அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, கன்னியா ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது வீடா இருந்தா கூட இந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவான். பொதுவாக கன்னிராசி அன்பர்கள் வந்து புத்திசாலிகள், கணக்குல வந்து வல்லவர்கள். ஒரு சின்ன விஷயத்த கூட ஈஸியா வந்து ஐடியா பண்ணி பிளான், நல்ல good planner but bad executor அப்படின்னு நம்ம அவங்கள சொல்லலாம். நல்லா பிளான் பண்ணுவாங்க, சூப்பராக பிளான் பண்ணுவாங்க, எக்ஸிக்யூட் பண்ணும்போது தவறிடுவாங்க. இவங்க நிறைய பேர் வந்து தூக்கத்துக்கு இதாக இருப்பாங்க. பட் சுறுசுறுப்பானவங்க மாதிரி தெரிஞ்சா கூட பல விஷயங்களை தள்ளி போடக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கும். அது மாதிரி அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து மற்றவங்களை வந்து இவங்களுக்கு என்ன தெரியும், அவங்களை காட்டிலும் நம்ம புத்திசாலின்ற ஒரு ஃபீலிங் வந்து இவங்கள்ட்ட எப்பவுமே இருக்கும். அதுக்கு தகுதியானவங்க தான் அவங்க, புத்திசாலிகள் தான். பட் வந்து இப்போ ச இதுவே வந்து உங்களுக்கு பலமும் பலவீனமும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்டவங்களுக்கு சுக்கிரன் இவங்களுக்கு ரெண்டாவது இடத்துக்கும் ஒன்பதாவது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் வந்து பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுல இருக்க போறார். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு சனி பார்வை இருக்கு, ஆறு பன்னெண்டுல ராகு கேது வேற இருக்கு, தொழில் ஸ்தானத்துல குரு வக்ரமா இருக்கார். இது வந்து இந்த மாதிரி காலகட்டத்துல உங்களுக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி, ரெண்டுன்றது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பணபரம் எல்லாம் சொல்லக்கூடியது ரெண்டுன்ற, தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டு. அது மாதிரி வந்து ஒன்பதாம் இடம்ன்றது உங்களுக்கு பாக்கியஸ்தானம். அது வந்து உங்களுக்கு பல விதத்துல வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அது மட்டும் இல்லை, குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், வெளியிட தொடர்புகள், பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், இதெல்லாம் கிடைக்கக்கூடியது ஒன்பதாவது ஒன்பதாவது வீடு. அந்த வீட்டுக்கு உண்டான சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆறாவது வீட்டுல, ஆறுன்றது மறைவு ஸ்தானம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். தடைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதே நேரத்துல அதுதான் வேலைக்கும் அந்த ஸ்தானம் தான். ஓவர் கமிங் த அப்டாக்கிள்ஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது தடைகளை வந்து தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு ஸ்தானமாகவும் அது சொல்லப்படுறது. ருணருண ஸ்தானம், அதாவது உங்களுக்கு கடனை குறிக்கும், அது மாதிரி வந்து உங்களுக்கு வரக்கூடிய நோய்களை குறிக்கும். இந்த இடத்துக்கு வந்து சுக்கிரன் வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய காலம் நல்லா இருக்குன்றது புரிஞ்சுங்க. உங்களுக்கு வந்து சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால உடல்நிலை கோளாறுகள், மனசுல வந்து ஒரு நிலையான எண்ணம் இல்லாம அடி மனசுல ஏதாச்சும் பயம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இயல்பா இருக்கும். அது மாதிரி வந்து அப்படி ஆயிட்டுனா என்ன பண்றது, இப்படி ஆயிட்டுனா என்ன பண்றது, அது மாதிரி உங்க கூட இருக்கிற பார்ட்னர்ஸ், உங்களுடைய குடும்பமா இருந்தா ஒய்ஃபா இருந்தாலும் சரி, என்னமோ ஒரு சொல்றாரு ஆனா ஒண்ணுமே பண்ணலன்னு நம்மளை பத்தி நினைக்கிறது. பார்ட்னரா இருந்தாங்கன்னா எவ்வளவு தூரம் சொல்லி ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாருன்னு உங்களை பத்தி தவறா நினைக்கிறது. இந்த மாதிரி பார்ட்னர்ஸுக்குள்ள சின்ன சின்ன கருத்து மோதல்கள் இருக்கிறது, அதெல்லாம் கருத்து மோதலாம் இருக்கும், பெரிய லெவலில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் புரிஞ்சுங்க. தொழில் ஸ்தானத்துல குருபகவான் இருக்கான், டிலே ஆறுது. இந்த டிலே ஆறதுனாலதான் உங்களை பத்தி நினைக்கிறாங்க அப்படின்றதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த டிலே தான் அதுக்கு இத்தனையும் காரணம். தொழில் ஸ்தானத்துல குருபகவான் வக்ரமா இருக்காரு, வக்ர நிவர்த்தி ஆச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்றதையும் புரிஞ்சுங்க. உங்களுக்கு ஆறாவது வீட்டுல ஏற்கனவே ராகு இருக்காரு, கூடவே வந்து புதன் இருக்காரு, உங்க ராசியாதிபதி புதன் இருக்கார். அதுலயே போய் சுக்கிரன் சேர போறார், அப்புறம் சூரியன் வரார், அதுக்கடுத்து வந்து செவ்வாய் வர போறார்.
ஸோ இப்போ இத்தனை கிரகங்கள், அஞ்சு கிரகங்கள் உங்களுக்கு ஆறாவது வீட்டில் இருக்கிறதுனால நீங்க வெற்றிகளை அடையிறதுக்கு பல விதத்துல வாய்ப்புகள் இருக்கு. தடைகளை தாண்டி நீங்க வெற்றி அடையலாம். உங்களுடைய உழைப்புனாலதான் நீங்க வெற்றி அடைய போறீங்க. உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதனால உங்களுடைய உழைப்புனால இந்த வெற்றிகளை நீங்க நிச்சயமா அடைவீங்க. பொருளாதார ரீதியா வர வேண்டிய விஷயங்கள் வேணா கொஞ்சம் டிலே ஆகலாம். உங்களுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்டு, ஒரு ஒப்பந்தங்கள் போடுறது, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க விரிவாக்கம் பண்றதுக்காக பண்ணிட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகிட்டே வரும். ஆனா கவலைப்படாதீங்க, வரக்கூடிய காலம் ரொம்ப நல்லா இருக்குன்றதை இப்பயே நீங்க எழுதி வச்சுக்கோங்க. பட் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனா உங்களோட விடாமுயற்சியையும் உழைப்பையும் இந்த டயத்துல நீங்க காமிங்க. இந்த டயத்துல விடாமுயற்சியும் உழைப்பையும் காமிக்க வேண்டிய ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க பண்ற வேலைக்கு தான் நாளைக்கு பலன் பார்க்க போறோம். ஸோ அதனால விடாமுயற்சியையும் உழைப்பையும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா காமிச்சிட்டே இருங்க. உங்களுடைய உழைப்பு தான் உங்களுக்கு வந்து பெரிய பெரிய பலமா இருக்க போறது. அதுதான் உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து தரப்போறது. அதனால அந்த விடாமுயற்சியை மட்டும் வச்சுங்க. நான் வந்து எதுக்காக சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ஆறாம் இடம்ன்றது உழைப்பையும் குறிக்கும். அந்த இடத்துல ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதி போறதுனால உங்களுடைய உழைப்பு வந்து மற்றவங்க பார்ப்பாங்க, மேலதிகாரியோட ஆதரவுகள் இருக்கும், உங்களுடைய வெளி கிளையண்ட்ஸ் இருக்காங்கல்ல அவங்களுடைய புது ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம வரப்போறது. ஸோ அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை, முன்னால பேச்சுவார்த்தை நடத்தினா தானே அது வந்து ஒரு ஒப்பந்தத்துக்கு வர முடியும். ஸோ அப்போ அந்த பேச்சுவார்த்தையை வந்து விடாமுயற்சியோடு நடத்திட்டு வந்தோம்னா காலம் கழிஞ்சோடனே டக்குன்னு நமக்கு கிடைச்சிரும்ல. அந்த அந்த மாதிரி தான் நீங்க நினைச்சுங்க. இந்த வரக்கூடிய காலங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றத புரிஞ்சுங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து படிப்பு சம்பந்தமான விஷயங்களையும் அதே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் மந்தமா இருக்கும். படிப்பு சம்பந்தமான விஷயங்களை இனி வரக்கூடிய காலம் நல்லா இருக்கு. அதனால விடாமுயற்சியோட திரும்ப திரும்ப படிங்க. படிக்கிற மாணவர்களுக்கு இந்த இந்த ராசியை சேர்ந்தவங்க கல்யாணம், திருமணம் அது மாதிரியான விஷயங்கள் வந்து நெருங்கி வந்து தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்கு. ஆனா வரக்கூடிய காலத்துல நடந்துரும். ஆஹ் அதனால இந்த காலகட்டத்துல நீங்க பேச்சுவார்த்தையில கொஞ்சம் ஸ்லோவாவே பண்ணிக்கங்க. ஈகோ ப்ராப்ளம் இல்லாம பார்த்துக்குங்க. பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சுவார்த்தைகள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், கல்யாண பேச்சா இருக்கட்டும், மேலதிகாரிகிட்ட பேசுறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே பேசும்போது ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசிச்சு பேசுங்க. அதனால உங்க பேச்சுனாலே உங்களுக்கு பிரச்சனை வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. யாரையும் நம்பி இது பண்ண வேணாம். இந்த காலகட்டத்தில் நீங்க கடன் வாங்க வேண்டாம், யார்கிட்டையும் கடன் கொடுக்கவும் வேண்டாம். அது ரெண்டுமே வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஏற்கனவே லோன் ஏதாச்சும் பேங்க்ல அப்ளை பண்ணியிருந்தா இந்த காலகட்டத்தில் ப்ராசஸிங் நல்லபடியா நடக்கும். ஸோ அதை ப்ராசஸ் பண்றதுக்கு உண்டான காலகட்டமும் நல்லா இருக்கு. ஸோ அதனால ஜென்ரலா வந்து இந்த காலகட்டம் எடுத்துனோம்னா உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கால உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான்றதுனால நீங்க வந்து நரசிம்மரை, லட்சுமி நரசிம்மரை வணங்குறது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும், வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும், தடைகளை தாண்டி நீங்க வெற்றி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுக்கு சனி பகவான் வேற பார்த்துருக்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு நீங்க விளக்கேத்துறது, இல்லாட்டினா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துறது, இது ரெண்டுமே பண்றதும் நல்லது. ஏன்னா இது உங்களுக்கு கண்டகச்சனியா இருக்கு, சனி பகவானுடைய பார்வை இருக்கு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு ஸ்லோ பண்ணும், உங்களுக்கு வரக்கூடிய விஷயம் ஸ்லோ பண்ணும், உடம்புலையும் வந்து ஒரு சோர்வை கொடுக்கும்.
மனசுலையும் ஒரு சோர்வை கொடுக்கும், அடி மனசுல ஒரு பயத்தை கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்க ஓவர் கம் பண்ணணும்னா நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை லட்சுமி நரசிம்மரை வணங்கிக்கிறது, ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துறது, அப்படி இல்லாட்டினா சனி பகவானுக்கு நவகிரகங்களை சுற்றி சனி பகவானுக்கு விளக்கு போடுறது, நல்லெண்ணெய் விளக்கு ஏத்துறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலே இந்த காலகட்டங்களோட மிக நல்ல காலகட்டங்களா இருக்கும். இந்த காலகட்டங்களை எப்பவுமே வெற்றி உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா வரக்கூடிய காலம் பின்னால இருக்கு. இந்த காலம் உங்களுடைய உழைப்புக்கான காலம் அப்படின்றத புரிஞ்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.